இந்த பேய் என்னைக்காவது செத்தவன் ஒருத்தன் உடம்புல புகுந்து எழுப்பியிருக்காவன? அதுக்கு தான் வல்லமை இருக்கு இல்லையா?
இல்லை சாமி, இல்லை. ம்.
எழுப்ப வேண்டியதானே? யாரையாவது எழுப்ப முடியுமா? இந்த சேட்டையெல்லாம் பண்ண முடியாது. ஆன்மாவுக்கு அந்த மாதிரி வல்லமெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
பேயாக இருந்தாலும் இன்னொருத்தனுக்கு உயிர் கொடுக்குற வல்லமை இருக்கா?
ம்.
செத்த உடம்புல புகுந்து எழுப்புறதுன்னா அந்த உடம்புல உயிர் வந்துச்சுன்னா அர்த்தம்.
வாய்ப்பில்லை. பூந்து ஏந்திரலாம். ஆமாம்.
அப்போ உயிரை கொடுக்குற வல்லமை அந்த ஆவிக்கு, அதாவது ஆன்மாவுக்கு இருக்கா? எழுப்ப முடியுமா யாரையாவது?
இல்லை, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
உயிரை கையாளுற திறமை, அதாவது உயிரை கையாளுற தகுதியும் உரிமையும் அந்த வல்லமை யார்கிட்ட இருக்குன்னா இறைவன் ஒருத்தன்ட்ட தான் இருக்குது, சிவகிட்ட தான் இருக்குது.
ம். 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 ம்.
வேறு யார்கிட்டையும் இல்லை, எந்த ஆன்மாட்டையும் இல்லை.
ம்.
சித்தர்கள் யோகிகள் யார்கிட்டையும் கிடையாது.
ம்.
சித்தர்கள் யோகிகள்லாம் எல்லா ஞானிகள் எல்லாருமே காந்தத்தோடு ஒரு இரும்பு துண்டு, ஒரு குண்டூசி போய் ஒட்டுதுன்னா இப்போ அந்த குண்டூசியும் வந்து இன்னொரு குண்டூசி இழுக்கும்.
ம். ம். ம்.
அதாவது இறைத்தன்மை அவங்க வழியாக செயல்படும். ஆனால் இறைவனுக்கான நிலையெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. அது சிவம் சிவமாக தான் இருக்கும், ஜீவாத்மா ஜீவாத்மாவாக தான் இருக்கும்.
ம். ம்.
இது போய் கலந்துக்கும்.
ம்.
ஆனால் இறைவனாகவே ஆயிடுமான்னு ஆகாது.
ம்.
கடலில் போய் ஒரு கல் விழுந்த மாதிரி அது கடலோடு ரெண்டாக கலந்துரும். அதுக்காக அதுவே கடலாயிடுமான்னா ஆகாது. அது வேற, இது வேற. இது ஆவி வந்து இன்னொரு செத்த உடம்புல பூந்து யாரையும் எழுப்புறதில்லை.
ம். ம்.
இன்னும் செத்த உடம்புல பூந்து எழுப்பணும் அப்படின்னா அந்த உடம்புக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்கணும். அதுக்கு கிடையாது, இறைவனுக்கு தான் இருக்குது.
ம். ம்.